எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அதி உதிரப்போக்குக்கான தீர்வு தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலங்களில் உதிரப்போக்கு ஏற்படும். அது உரிய அளவை விட அதிகமாக இருந்துச்சுனாலும் அதிக நாட்கள் இருந்துச்சுன்னா அது அதி உதிரப்போக்குன்னு சொல்லுவாங்க. ரத்தம் உறைவதில் ஏற்படும் குறைபாடுகளினாலும் இரத்த சோகை, தைராய்டு நோய், காச நோய், கருப்பை கட்டிகள், சினைப்பை நீர்க்கட்டிகள், கர்ப்பத்தடை மாத்திரைகள் உட்கொண்டதோட பின்விளைவு தான் இந்த அதி உதிரப்போக்குக்கு காரணம். பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் இந்த அதி உதிரப்போக்குக்கான தீர்வு என்னன்னு பார்த்தோம்னா, அத்திப்பட்டைய மோர் சேர்த்து இடிச்சு சாறு எடுத்து 30 மில்லிகிராம் குடிக்கணும். சரிங்களா? அடுத்ததா இளம் வாழைப்பூவை அவிச்சு 30 மில்லி சாறு எடுத்து தேன் கலந்து குடிக்கணும். அடுத்ததா தொட்டாசினியின் இலை சாற்றை 15 மில்லி எடுத்து அதை தினமும் காலையில வெறும் வயிற்றுல குடிக்கணும். அடுத்ததா நாவல் பட்டை, ஆவாரம் பட்டை இதை சம அளவு எடுத்து இதோட 4 பங்கு நீர் சேர்த்து கொதிக்க வச்சு அது ஒரு பங்காக வற்ற வைத்து அதை குடிக்கணும். அடுத்ததா அரசம்பட்டை, ஆலம்பட்டையை சம அளவு எடுத்து சிதைச்சுக்கணும். 4 பங்கு நீர் சேர்த்து கொதிக்க விடணும். அதை ஒரு பங்காக வத்தினவுடனே அதை எடுத்து குடிக்கணும். அடுத்ததா மாங்கொட்டை பருப்பின் பொடியை ஸ்பூன் எடுத்து மோரில் கலந்து உண்ணலாம். இது நல்ல ரிசல்ட் தரும் மாங்கொட்டை. அதுக்கடுத்ததா கீழாநெல்லியின் வேர்பொடியை அரை ஸ்பூன் எடுத்து நீராகாரத்தோடு கலந்து குடிக்கலாம். சரிங்களா? இதை மாதிரி செய்வதன் மூலம் உதிரப்போக்கு கட்டுப்படும். இது தொடர்ந்து செய்வதன் மூலம் சீரான மாதவிடாய் ஏற்படுவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.